அப்படி இருந்தால் இங்கே வந்து லாபம் சம் சம்பாதிக்க முடியாது, நிறைய கம்பெனிகள் வந்து மூடக்கூடிய நிலமை வரும் அப்படின்னு இப்படியான நீங்கள் கேள்வி கேட்கும்போது இங்கே சொல்கிறாங்க. பட் அங்கே வந்து நீங்கள் எம்ப்ளாயிஸை பாதுகாக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி தான் சட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே சொன்னீங்கன்னா அங்கே எப்படி கம்பெனிஸ் வளருது, எப்படி லாபம் சம்பாதிக்கிறாங்க, எம்ப்ளாயிஸ் எப்படி பாதுகாக்கப்படுறாங்க?
அதான் இது இதுதான் வந்து திமுக அமைச்சர்கள் முக்கியமாக வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய அம்சம்.
ம்.
சைனாவில் இவ்வளோ பெரிய பொருளாதார வளர்ச்சியும் இந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் வந்து நடக்குது.
ம்.
நம்பர் ஒன் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் அவங்க தான் இருக்காங்க. அமெரிக்கா வந்து பல நூறு வருஷங்களாக கஷ்டப்பட்டு சுரண்டி வச்ச இவ்வளோ பெரிய பொருளாதார வளர்ச்சியை முப்பது வருஷத்தில் அவங்க அடைஞ்சிட்டாங்க.
ம்.
இது எல்லாமே அவங்களுடைய ஊழியர்களுக்கு டெமோக்ராட்டிக் ரைட்டு கொடுத்து தான். ஜெர்மனும் அமெரிக்காவோட பொருளாதாரத்துக்கு நிகரான பொருளாதாரமாக வளர்ச்சியில் பொருளாதாரத்தில் இத்தனை வார்களுக்கு அப்புறமும் வந்து எந்திரிச்சு நிற்கிறதுக்கு இந்த டெமோக்ராட்டிக் ஸ்பேஸ் வந்து ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது.
ம்.
ஸோ இது வந்து கண்டிப்பாக நெருக்காது, நிறுவனங்களை வளர்ச்சியை நெருக்காது அப்படின்றது தான் உலக நாடுகளோட எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.